ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு நாற்பத்தி இரண்டு. கிழவன் பருவம் பாராட்டு பத்து. வீட்டுக்கு உரிய தலைவன் பருவ காலத்தை பாராட்டி காலத்திற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளுதல். ஐங்குறுநூறு பாடல் நான்குநூற்றி பதினொன்று. இரண்டாயிரத்து ஒன்பது நூற்று எண்பது குரல் எழிலி அழிதுளி சிதறிக் கார்தொடங் கின்றால் காமர்புறவே வீழ்தரு புது புனல் ஆடுகம் தாழிரும் கூந்தல் வம்மடி விரைந்தே. நான்கு நூற்றி பதினொன்று. ஆரவார இடிக்குரல் எழுப்பும் மேகம் மழை பொழிந்து கார்காலம் நம் முல்லை நிலத்தில் தொடங்கிவிட்டது. முல்லை நிலம் காட்சிக்கு இனிதாக விளங்குகிறது. கொட்டும் அருவியில் நீராடலாம். நீண்ட தாழ்ந்த கூந்தல் அழகிய வரு. ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி பன்னிரண்டு. காயா கொன்றை நெய்தல் முல்லை போதவிழ் தளவொடு பிடவலர்ந்து கவினிப் பூவணி கொண்டன்றால் புறவே பேரமர் கண்ணி ஆடுகம் விரைந்தே. நான்கு நூற்றி பன்னிரண்டு. காயா கொன்றை நெய்தல் முல்லை தளவம் பிடவு முதலான பூக்கள் மலர்ந்து முல்லை நிலம் அழகாக திகழ்கிறது. இவற்றையெல்லாம் பெரிதும் விரும்பும் கண்ணினை உடையவளே, விளையாடுவோம் விரைந்து வரு. ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி பதிமூன்று. நின்னுதல் நாறும் நறுந்தண் புறவின் நின்னை போல மங்கை யாகக் கார்தொடங் கின்றால் பொழுதே பேரியல் அரிவை நாணயத்தகவே. நான்கு நூற்றி பதிமூன்று. உன் நெற்றியைப் போல முல்லை நிலம் மணக்கிறது. உன்னைப் போல மயில் ஆடுகிறது. கார்காலம் தொடங்கிவிட்டது. அரிவைப் பருவம் கனிந்தவளே, நாம் விரும்பி நுகருவோம் வரு. ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி பதினான்கு. புள்ளும் மாவும் புணர்ந்தினது உகலக் கோட்டவும் கொடியவும் பூப்பல பழுனி மெல்லியல் அரிவை கண்டிகு மல்லல் ஆகிய மணங்கமழ் புறவே. நான்கு நூற்றி பதினான்கு. பறவைகளும் விலங்குகளும் இனிதே கூடி துள்ளி விளைநாடி திளைக்கின்றன. கிளைகளிலும் கொடிகளிலும் பூக்கள் பல்கிக் கிடக்கின்றன. மெல்லிய இயல்பினை உடைய அரிவை பருவத்தவளே, இவற்றையெல்லாம் கண்டு களிக்கலாம். மணம் கமழும் முல்லை நில அழகினை காண வருக.
ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி பதினைந்து. இதுவே மடந்தை நாம் மேவிய பொழுது. உதுவே மடந்தை நாம் உள்ளிய புறவு. இனிதுடன் கழிக்கின் இளமை. இனிதால் அம்மை இனியவர் புணர்வே. நான்கு நூற்றி பதினைந்து. மடந்தையே, இதுதான் நாம் விரும்பிய பருவ காலம். அதுதான் நாம் நினைத்த முல்லை நிலம். இருவரும் சேர்ந்து இதனை பயன்படுத்தி கொண்டால் நம் இளமை இனிதாகும். இனியவர் சேர்ந்திருப்பது தான் இன்பம். ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி பதினாறு. போதார் நருந்துகள் கவினிப் புறவில் தாதார்ந்து. களிச்சுரும்பு அரற்றும் காமர் புதலின். மடப்பிடி தழீஇய மாவே. சுடர் தொடி மடவரல் புணர்ந்தனம் யாமே. நான்கு நூற்றி பதினாறு. முல்லை நிலத்தில் மொட்டு விரிந்து பூந்துகள்கள் கொட்டி கிடக்கின்றன. தேனை உண்டு வண்டுகள் பாடுகின்றன. கண்ணுக்ககினிய புதர்கள். தன் பெண்ணோடு உறவு கொள்ளும் ஆண் யானையை பார். சுடரும் அணிகலன் அணிந்தவள். நாமும் யானையைப் போல இருக்கலாமே. ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி பதினேழு. காகலந் தன்றால் புரவி பலவுடன். நேர்பரந் தனவால் பூணமே ஏர்கலந்து. தாதார் பிரசம் மொய்ப்பப். போதார் கூந்தல் முயங்கினள் எம்மே. நான்கு நூற்றி பதினேழு. முல்லை நிலத்தில் கார்காலம் வந்துவிட்டது. காடே கவின் பெற்றுள்ளது. பிரசம் என்னும் தேனீக்கள் தேனை உண்கின்றன. பூ அணிந்த கூந்தலை உடையவள் என்னை அணைத்துக் கொண்டாள். ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி பதினெட்டு. வானம்பாடி வரங்களைந்து ஆனாது. அழிதுளி தலைஇய புறவின் காண்வர. வானர மகளா நீயே. மான்முலை அடைய முயங்கியோயே. நான்கு நூற்றி பதினெட்டு. இந்த முல்லை நிலத்தில் மழைத்துளிகள் விழுகின்றன. வானம்பாடிப் பறவைகள் அவற்றை உண்டு மகிழ்கின்றன. நீ என்ன வானர மகளா? அழகிய முலை அமுங்க அணைக்கிறாயே. ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி பத்தொன்பது. உயிர் கலந்து ஒன்றிய செயிர்தீர் கேண்மைப். பிரிந்துறல் அறியா விருந்து கவ்வு. நம்போல் நயவர புணர்ந்தன. கண்டிகு மடவரல் புறவின் மாவே. நான்கு நூற்றி பத்தொன்பது. நம் உயிரும் உயிரும் கலந்து ஒன்றாகிக் கிடக்கின்றன. குற்றமற்ற நட்பு இது. இந்த நட்பிற்கு பிரிய தெரியாது. விருந்து போல ஒன்றை ஒன்று கவ்விக் கொண்டன. இப்படி நாம் புணர்ந்திருப்பது போல. பெண்ணே, அங்கே பார், முல்லை நில விலங்குகளும் புணர்ந்து வாழ்கின்றன.
ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்று இருபது. பொன்னென மலர்ந்த கொன்றை மணியெனத் தேம்படு காயா மலர்ந்த தோன்றியொடு நன்னலம் எய்தினை புறவே நின்னைக் காணிய வருதும் யாமே வாழ்நுதல் அரிவையொடு ஆய்நலம் படர்ந்தே. நான்கு நூற்று இருபது. கொன்றை பொன்னைப் போல மலர்ந்திருக்கிறது. காயா மணி போல் மலர்ந்திருக்கிறது. தோன்றி மலரும் பூத்திருக்கிறது. முல்லை நிலமே நல்ல நலம் பெற்று திகழ்கிறது. அதனால் நான் உன்னை காண வந்துள்ளேன். ஒளிரும் முகம் கொண்ட அரிவையே, உன் அழகெல்லாம் எனக்கு வேண்டும். அதை நினைத்து கொண்டுதான் வந்துள்ளேன்.